கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே உங்களை காண செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். சீசன் ஆஃப் the reason. இந்த கிறிஸ்துமஸ் சீசனை கொண்டாடுவதற்கு ஒரு ரீசன் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, மரிப்பதற்காகவே பிறந்த நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறதான இந்த மாதத்திலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாகவும் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை, கர்த்தருக்காய் காத்திருங்கள். கர்த்தருக்காய் காத்திருக்கும் போது வெட்கப்பட்டு போகாதபடி செய்து கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசிர்வதித்து உயர்த்த வல்லமையுள்ள கர்த்தர். நாம் எடுத்து வாசிப்போம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்தில் உள்ள அநேகர் இன்று மனிதர்களுக்காக, பொருளுக்காக, பணத்திற்காக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் காத்து கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனை பேருக்கு இது கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற தோல்வி வெற்றி சூழ்நிலையில் நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் தெய்வத்துக்காக காத்திருக்கிறோம்? இன்றைக்கு நிச்சயமாகவே தேவனுக்காய் காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் காத்திருக்கிறவர்களை குறித்து நாம் நிதானிப்போம் என்றால் யாரெல்லாம் கர்த்தருக்காய் காத்திருந்தார்கள் என்று நாம் பார்க்கும்போது, முதலாவதாக இஸ்ரவேலராகிய யூதர்கள் தேவனுக்காய் காத்திருந்தார்கள். மேசியா பிறப்பார் என்றும் காத்திருந்தார்கள். இன்றைக்கும் அவர் பிறப்பார், அவர் பிறந்ததை அறியாமல் மீண்டும் பிறப்பார் என்றும் அவர்கள் இன்றைக்கும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக கிறிஸ்தவர்கள் தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக நடக்க இருக்கிறதான ரகசிய வருகைக்காக தேவனுக்காய் காத்திருக்கிறார்கள். மூன்றாவதாக இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே முடிவு காலத்திற்காக நியாய தீர்ப்புக்கு நேராக நாம் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவதாக இஸ்ரவேலர்கள் காத்திருந்தார்கள். எடுத்து வாசிப்போம். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 9வது வசனம். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்றும் முந்தின வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலருக்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக நம்மை ரட்சிப்பதற்கு கர்த்தர் பிறப்பார் என்று அவர்கள் அந்த நாளுக்காக காத்திருந்தார்கள். அதை நாம் குறித்து மகிழ்ச்சி களி கூறுவோம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதன்படி இது இன்று நிறைவேறினது. ஆதி காலத்திலே ஆதாமும் ஏவாளும் தேவன் படைத்து அவர்கள் அனுதினமும் குளிர்ச்சியான வேளையிலே தேவனுக்காய் காத்திருந்தார்கள். தேவன் அவர்களோடு வந்து உறவாடி கொண்டிருந்தார். காலம் செல்லும், நாட்கள் செல்லும் போது அவர்கள் பிசாசுக்கு இடம் கொடுத்து காத்திருந்ததினாலே ஏவாள் வஞ்சிக்கப்பட்டு கீழ்ப்படியாமையின் பாவத்தின் நிமித்தம் அவர்கள் வெளியே தள்ளப்பட்டார்கள். அப்பொழுது தேவன் பிசாசை பார்த்து ஒரு சொன்ன வார்த்தை, உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று ஆதியாகமத்திலே தேவன் வெளிப்படுத்தியிருந்தார். அந்த வார்த்தையின் நிறைவேறுதலாக இயேசு கிறிஸ்து கன்னிமரியின் வயிற்றிலே பிறந்து இன்றைக்கும் அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். தேவன் சொன்ன அந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படியே தேவனையும் மனிதனையும் பிரித்த அந்த பாவத்தை நிவிர்த்தி செய்வதற்காக தேவன் மனிதனாக பிறப்பார் என்று அனைவரும் அறிந்திருந்ததினாலே ஆதிகால தேவ தாசர்கள் அனைவருமே கர்த்தருடைய நாளை காண ஆவலாய் காத்திருந்தார்கள். ஏன் ஏனோக்கு, நோவா, யோபு இவர்களெல்லாம் தேவனுக்காய் காத்திருந்தார்கள். தேவனை அறியாத குடும்பத்தில் பிறந்த ஆபிரகாம் கூட தேவனுக்காய் காத்திருந்தார். தேவனிடத்தில் ஆசீர்வாதமும் பெற்றுக்கொண்டார். தாவீதும் தேவனுக்காய் காத்திருந்தார். தேவனையும் கண்டு கொண்டார். அந்த தாவீதினுடைய வம்சத்திலே என் சிங்காசனத்தை நிலைநாட்டுவேன் என்று தாவீதின் மைந்தனாகவே அந்த வழி வம்சத்திலே இன்றைக்கும் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று நாம் வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ளலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசி முதற்கொண்டு அநேக தீர்க்கதரிசிகள் தாவீதின் ஊரிலே பிறப்பார், அவர் கன்னியின் வயிற்றிலே பிறப்பார், மரணத்தை விழுங்குவார் என்றெல்லாம் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டது. இது நிறைவேறுதலாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். ஆனால் இவைகள் யூதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தேவனானவர் ஒரு சிங்காசனத்தில் அமரக்கூடியவர், அதாவது ராஜா வீட்டிலே தான் பிறப்பார் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாய் இருந்தது. ஆனால் அதற்கு மாறாக தேவனோ அடிமை கோலம் எடுத்து மாட்டு தொழுவத்திலே முன்னணையிலே அங்கே ஒரு தாழ்மை கோலமாக பிறந்து தச்சனுடைய வீட்டில் வளர்ந்தார். ஆகவே இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே தேவ தூசணம் சொல்லுகிறார் என்று தேவன் தன்னுடைய குமாரன், நான் தான் அவருடைய குமாரன் என்று இயேசு சொன்னதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்தார்கள். சிலுவையில் அவர் அறைந்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிற்பாடு அந்த எருசலேம் தேவாலயம் அங்கே இடிக்கப்பட்டது. இன்றைக்கும் அதில் மீதம் இருக்கிறதான ஒரு கிழக்கு சுவரிலே யூதர்கள் அனைவரும் மெசியா திரும்ப வர வேண்டும் என்று இன்றைக்கு முட்டி அழுது கொண்டு செபிக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேலருக்கு விரோதமான எத்தனையோ காரியங்கள் நடக்கிறது, யுத்தங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இன்றைக்கும் அவர்கள் அந்த செவரிலை முட்டி கொண்டேதான் இருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மெசியாவாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வேத வாக்கியத்தை நிறைவேறுதலாக பிறந்தார் என்பதை அவர்களுடைய மனக்கண்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. குருடாக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு அவர்கள் காணப்படுகிறார்கள். ஆகவே மீண்டும் அவர் வருவார் என்று அனுதினமும் மேசியாவை நோக்கி வேண்டிக் கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த யூத ஜனங்கள் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். வேதம் முழுவதும் இயேசு கிறிஸ்து பிறப்பதை, மரிப்பதை, உயிர்த்தெழுந்து மீண்டும் வரப்போவதை குறித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் மாத்திரம் அல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து வேதங்களும் இயேசுவின் பிறப்பை முன்னறிவித்து இருக்கிறது. ரிக்கசுர் சாம அதர்வதன வேதங்களிலும் இவைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. பசுபதியாய நமக, பிதாவின் குமாரனே உமக்கு நமஸ்காரம். ருத்ராய நமக, பாவத்தை அழிக்க பிறந்தவரே உமக்கு நமஸ்காரம். நீலகண்டாய நமக, மரணத்தை விழுங்கினவரே உமக்கு நமஸ்காரம். கன்னி சுத்தியாய நமக, கண்ணின் வயிற்றில் பிறந்தவரே உமக்கு நமஸ்காரம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அது மாத்திரமல்ல, தாயுமானவர் தன்னுடைய பாடலிலே அன்பை பிரிந்து என் ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே என்றெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். பிதாவின் அன்பை பிரிந்து எனக்காக வந்த இறைவனே என்று அவர் துதிக்கிறார். நம்முடைய முன்னோர்கள் புலவர்கள் அநேகருடைய பாடல்களிலும் நீங்க எடுத்து பார்த்தால் எல்லா வரலாற்றையும் நிரூபித்த ஒரே தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். குர்ஆனிலும் ஈசா நபியை குறித்தும் அவர் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாய் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உலகத்தில் உள்ள அனைத்து வேதங்களிலும் தேவன் மனித அவதாரம் எடுத்து தீய சக்தியை அழிப்பார் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அநேக அநேக காரியங்கள் அது புராண கதைகளாக இருக்கிறது. நிறைவேற்றப்படாத வரலாற்று உண்மை இல்லாத சம்பவங்களாக இன்றைக்கு உலகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிமு கிபி என்று சரித்திரத்தை இரண்டாக பிரித்த சரித்திரம் படைத்த சரித்திர நாயகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்போ அது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையா இருக்கிறது. அது இன்றைக்கும் இஸ்ரவேலிலே சாட்சியாக உள்ளது. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இன்றைக்கும் இஸ்ரவேலர்கள் தேவனுடைய வருகைக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய பிறப்பை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் அவருடைய இரண்டாம் வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இரண்டாவதாக கிறிஸ்தவர்கள் அவருடைய வருகைக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி காத்திருக்கிற கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது தேவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எடுத்து வாசிப்போம். 21வது வசனம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். அவருடைய குமாரனாக இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனுக்காக நமக்கு பெற அவர் கிருபையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனிடத்திலிருந்து நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து இந்த உலகத்திலே நாம் பரிசுத்தமாய் வாழுவதற்கு அவை தேவையாய் காணப்படுகிறது. இரண்டாவதாக 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12, 14 வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோட காத்திருங்கள். அந்த நாளிலே வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாயிருக்கும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் நீதியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வருகை அதிசீக்கிரத்தில் என்று அவருடைய வருகைக்காய் காத்து கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனம் கரை திரை அற்றவர்களாய் சமாதானத்தை காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நாம் இருக்கிறதான வானமும் பூமியும் ஒளிந்து போக போகிறது. புதிய வானம் பூமியும் தேவன் படைப்பார். ஆகவே அவரோடு கூட அங்கே நாம் ஆளுகை செய்வதற்கு தகுதியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதையே தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அனுதினம் ஜெப வாழ்க்கையிலும் பரிசுத்தத்திலும் நம்மை அதை தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது தேவன் நமக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஏசாயா 64ஆம் அதிகாரம் 4வது வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பரலோகத்தில் தேவன் பலவிதமான கற்களை கொண்டு மாளிகையை கட்டியிருக்கிறார். தங்கத்திலான வீதிகளை அவர் உண்டு பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்டதான் நித்திய வீட்டிலே நித்திய நித்திய காலமாக அவரோடு நாம் வாழுவதற்கு உலக தோற்றம் முதற்கொண்டே ஒருவரும் அறியாத, உணராத, கைவேலை அல்லாத ஒரு பெரிய காரியத்தை தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரகசிய வருகையிலே நாம் எடுத்துக்கொண்டு பரலோகத்திற்கு சென்று அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழுவதற்கு நாம் தேவனுடைய அன்பிலும் இரக்கத்திலும் காத்து நம்மை கரைத்தரை அற்றவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஆகவே கர்த்தர் நமக்கு பெரிதான கிருபையை தருவாராக. மூன்றாவதாக, இந்த உலகம் நியாய தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எடுத்து வாசிப்போம். சங்கீதம் 119ஆவது அதிகாரம் 43வது வசனம். சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதையும், உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, தாவீது எழுதின வார்த்தையின்படி நியாய தீர்ப்புக்காக காத்திருக்கிறேன் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லையா? உலகத்தில் உள்ள அனைத்து ஜனங்களும் உலகத்தின் முடிவு என்ன என்று அதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அநேக தலைவர்கள் இயேசு கிறிஸ்து வர வருவார் என்று சொல்லுகிறார்களே, அவரை நான் காண ஆயத்தமா இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு இருக்கிறது. கடைசி காலத்திலே இரண்டாம் வருகையிலே தேவன் எக்கால சத்தத்தோடு தூதர்களோடு இங்கே பகிரங்கமாக வருவார். அப்பொழுது உலகத்தில் உள்ள அனைவரையும் சேர்த்து கொண்டு தன்னுடைய ஜனங்களை தன்னோடு வைத்துக் கொண்டு தம்மை அறியாத தொழுது கொள்ளாத அனைவரையும் புறம்பே தள்ளுவார். அவர்களுக்கென்று நியாய தீர்ப்பை தேவன் வைத்திருக்கிறார். அவர் நியாயாதிபதியாக அன்று அமர்ந்திருந்து நியாயம் விசாரிப்பார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறதான நீங்கள் இதில் எந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் தேவன் பிறந்தது உண்மை. அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய நாமத்துக்கென்று நீங்கள் மகிமையாக வாழுங்கள். அப்படி செய்யும் போது கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வாதங்களை தருவார். அப்படிப்பட்ட தேவனுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வாக்குத்தத்த ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை குறித்து ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல நாம் பார்த்தது போல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று நாம் வாசித்தோம் இல்லையா? அருமையானவர்களே, கழுகுக்கு இணையாக தேவன் அவருடைய பிள்ளைகளை சொல்லி இருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்ட அனைத்தும் 100% உண்மையாக இருக்கிறது. கழுகு பறவைகளின் ஒரு ராஜாவாக இருக்கிறது. அதிக உயரத்தில் பறக்கக்கூடியதாக, கூர்மையான பார்வை கொண்டதாக, பலத்த ஒரு பறவையாக காணப்படுகிறது. அந்த கழுகுனுடைய ஆயுட்காலம் 70 வருடம். தன்னுடைய 40வது வயதிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த கழுகு தள்ளப்படுகிறது. அலகு அதிகமாக வளர்ந்ததினாலும், நகங்கள் பெரிதாய் நீண்டதினாலும், ரெக்கைகள் அதிகமாக முளைத்ததினாலும் அதில் வெயிட் போட்டு அதனால் பறக்க முடியாத சூழ்நிலை, இரையை கவ்விக்கொள்ள முடியாத சூழ்நிலை காணப்படும். அந்த 40வது வயதிலே செய்வதறியாமல் சில கழுகுகள் அப்படியே பட்டினி கிடந்து செத்து போய்விடுமாம். ஆனால் சில கழுகுகள் தன்னை புதியதாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுமாம். அது என்னவென்றால், சில கழுகுகள் உயர்ந்த மலை சிகரங்களுக்கு நேராய் பறந்து போகும். அங்கே உயரமான மலைகளிலே அதிகமாய் மோதி அடித்து தன் அலகுகளை உடைக்குமாம், சிறகுகளை எல்லாம் பீத்து போடுமாம். தன்னை தானே அலங்கோலப்படுத்தி கொண்டு அந்த பாறை இடையிலே அவை காத்திருக்குமாம். வலியோடு வேதனையோடு கூட சாப்பாடு இல்லாமல் 150 நாட்கள் 5 மாதங்கள் அவை காத்திருக்குமாம். அப்படி காத்திருக்கும் போது புதிய இறகுகளும் புதிய நகங்களும் முளைக்க ஆரம்பித்து இறந்து மீண்டும் புது மறுஜென்மம் எடுத்தது போல அவைகளுக்கு புது பலன் உண்டாகுமாம். மீண்டும் உயரமாக பறந்து தன்னுடைய 30 ஆண்டுகளை கழிக்குமாம். ஆம் பிரியமானவர்களே, இதே போலதான் தேவன் நம்மை ஒப்பனையாக கூறுகிறார். ஒருவேளை சிறு வயதிலிருந்தும் நான் செபிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், எல்லா காரியங்களும் கர்த்தருக்காய் நிற்கிறேன் என்று சொல்லுகிற தேவனுடைய ஜனமே, ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் சோர்வோடு கூட காணப்பட்டிருக்கலாம். என்னால முடியவில்லை, எனக்கு பலன் இல்லை எப்படி என்று சொல்லுகிறதான சூழ்நிலைக்குள் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கழுகை போல ஒன்று முடிவெடுங்கள். இந்த வருடம் முழுவதும் பாதுகாத்த தேவன் புதிய வருடத்தில் நுழைவதற்கு முன்பாக இந்த ஒரு மாதம் நமது கரத்திலே இருக்கிறது அல்லவா? இந்த மாதத்திலே குறிப்பிட்ட நேரத்தை தேவனுக்கென்று ஒதுக்கி காத்திருங்கள், உபவாசித்து செபித்திருங்கள். நிச்சயமாய் பல கட்டுகளிலிருந்து தேவன் உங்களை விடுதலை செய்வார். நாள்பட்ட பிரச்சனைகள், பலவீனங்களை கர்த்தர் உபவாசித்து ஜெபிக்கும் போது அந்த கட்டுகளை அறுப்பார். நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி தேவனுடைய கிருபையை அதிகமாய் பெருக்கிக் கொள்ளுங்கள். அப்படி செய்யும் போது ஒரு புதிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புதிய வருஷத்திலே புதிய பலத்தினாலே புதிய கிருபையினாலே செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. ஆம், நாம் கர்த்தருக்காய் காத்திருக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் அவைகளை செய்வார். இந்த பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள்? இன்றைக்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். அருமையான எங்கள் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இந்த நாட்களிலும் கூட கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைவார்கள் என்று நீர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருந்து பலனை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே கிருபை செய்வீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே, உம்மை அறியாத ஜனங்கள் ஆண்டவரே இஸ்ரவேலராகிய உம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் இந்த நாளிலே செபிக்கிறோம். அவர்களை உம்மை அறிந்து கொள்ளட்டும். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். அருமையானவர்களே, கழுகுக்கு இணையாக தேவன் அவருடைய பிள்ளைகளை சொல்லி இருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்ட அனைத்தும் 100% உண்மையாக இருக்கிறது. கழுகு பறவைகளின் ஒரு ராஜாவாக இருக்கிறது. அதிக உயரத்தில் பறக்கக்கூடியதாக, கூர்மையான பார்வை கொண்டதாக, பலத்த ஒரு பறவையாக காணப்படுகிறது. அந்த கழுகுனுடைய ஆயுட்காலம் 70 வருடம். தன்னுடைய 40வது வயதிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு அந்த கழுகு தள்ளப்படுகிறது. அலகு அதிகமாக வளர்ந்ததினாலும், நகங்கள் பெரிதாய் நீண்டதினாலும், ரெக்கைகள் அதிகமாக முளைத்ததினாலும் அதில் வெயிட் போட்டு அதனால் பறக்க முடியாத சூழ்நிலை, இரையை கவ்விக்கொள்ள முடியாத சூழ்நிலை காணப்படும். அந்த 40வது வயதிலே செய்வதறியாமல் சில கழுகுகள் அப்படியே பட்டினி கிடந்து செத்து போய்விடுமாம். ஆனால் சில கழுகுகள் தன்னை புதியதாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுமாம். அது என்னவென்றால், சில கழுகுகள் உயர்ந்த மலை சிகரங்களுக்கு நேராய் பறந்து போகும். அங்கே உயரமான மலைகளிலே அதிகமாய் மோதி அடித்து தன் அலகுகளை உடைக்குமாம், சிறகுகளை எல்லாம் பீத்து போடுமாம். தன்னை தானே அலங்கோலப்படுத்தி கொண்டு அந்த பாறை இடையிலே அவை காத்திருக்குமாம். வலியோடு வேதனையோடு கூட சாப்பாடு இல்லாமல் 150 நாட்கள் 5 மாதங்கள் அவை காத்திருக்குமாம். அப்படி காத்திருக்கும் போது புதிய இறகுகளும் புதிய நகங்களும் முளைக்க ஆரம்பித்து இறந்து மீண்டும் புது மறுஜென்மம் எடுத்தது போல அவைகளுக்கு புது பலன் உண்டாகுமாம். மீண்டும் உயரமாக பறந்து தன்னுடைய 30 ஆண்டுகளை கழிக்குமாம். ஆம் பிரியமானவர்களே, இதே போலதான் தேவன் நம்மை ஒப்பனையாக கூறுகிறார். ஒருவேளை சிறு வயதிலிருந்தும் நான் செபிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன், எல்லா காரியங்களும் கர்த்தருக்காய் நிற்கிறேன் என்று சொல்லுகிற தேவனுடைய ஜனமே, ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் சோர்வோடு கூட காணப்பட்டிருக்கலாம். என்னால முடியவில்லை, எனக்கு பலன் இல்லை எப்படி என்று சொல்லுகிறதான சூழ்நிலைக்குள் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். கழுகை போல ஒன்று முடிவெடுங்கள். இந்த வருடம் முழுவதும் பாதுகாத்த தேவன் புதிய வருடத்தில் நுழைவதற்கு முன்பாக இந்த ஒரு மாதம் நமது கரத்திலே இருக்கிறது அல்லவா? இந்த மாதத்திலே குறிப்பிட்ட நேரத்தை தேவனுக்கென்று ஒதுக்கி காத்திருங்கள், உபவாசித்து செபித்திருங்கள். நிச்சயமாய் பல கட்டுகளிலிருந்து தேவன் உங்களை விடுதலை செய்வார். நாள்பட்ட பிரச்சனைகள், பலவீனங்களை கர்த்தர் உபவாசித்து ஜெபிக்கும் போது அந்த கட்டுகளை அறுப்பார். நீங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி தேவனுடைய கிருபையை அதிகமாய் பெருக்கிக் கொள்ளுங்கள். அப்படி செய்யும் போது ஒரு புதிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, புதிய வருஷத்திலே புதிய பலத்தினாலே புதிய கிருபையினாலே செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஹல்லேலூயா. ஆம், நாம் கர்த்தருக்காய் காத்திருக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் அவைகளை செய்வார். இந்த பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள்? இன்றைக்கு கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். அருமையான எங்கள் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இந்த நாட்களிலும் கூட கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைவார்கள் என்று நீர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருந்து பலனை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே கிருபை செய்வீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரங்க தாவே, உம்மை அறியாத ஜனங்கள் ஆண்டவரே இஸ்ரவேலராகிய உம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் இந்த நாளிலே செபிக்கிறோம். அவர்களை உம்மை அறிந்து கொள்ளட்டும். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். எப்படியாய் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் நீ புதிய பலனை அடைந்து கிருபைக்குள்ளாய் நடத்த போகிற தயவை எண்ணி நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உலகத்தில் உள்ள அனைவரும் அநேக பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அதில் அநேக காரியங்கள் வீணாய் இருக்கலாம். ஆனால் உலகம் அனைத்திலும் கொண்டாடுகிறதான ஒரே பண்டிகையான கிறிஸ்தவ பண்டிகை இந்த கிறிஸ்துமஸ் தின நாளிலே தேவன் அவருடைய குமாரனை நமக்கு பரிசாக கொடுத்தது போல நாமும் அவருடைய அன்பையும் பரிசு பொருட்களையும் அனைவருக்கும் கொடுத்து அவர்களை மகிழ்வித்து வாழ்வோம். கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகமெங்கும் நாம் அறிவிப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரிகளே, இன்றைக்கு உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் இயேசு பிறப்பதற்கு இடம் கொடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை வெளிச்சமாக நீக்குவார். உங்களுக்கும் புதிய பலனை கிருபை தந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். God bless you.